அனைவருக்கும் வணக்கம். பெண்களுடைய உளவியலில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புகழ்ச்சிக்கு மயங்காத பெண்கள் இல்லை என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மனிதர்கள் அனைவரும் புகழ்ச்சியை விரும்பக்கூடியவர்கள் தான். யார் ஒருவர் தன்னை பற்றி புகழ்ந்து பேசினாலும் பெருமையாக பேசினாலும் அவர்களை அந்த மனிதர்களுக்கு பிடித்துவிடும். எதனால் என்றால், புகழ்ச்சி என்பது உளவியல் நோக்கில் எப்படி கூறப்படுதுன்னா, தன்னிலை உணர்தல் அல்லது செருக்குன்னு சொல்லுவாங்க தமிழில், ஆங்கிலத்தில் ஈகோன்னு சொல்லுவாங்க. இந்த புகழ்ச்சி என்பது வந்து ஈகோவோட தொடர்புடையது. ஈகோன்னா என்னென்னா, தான் என்கிற அந்த உணர்வு. தன்னை பற்றி யாராவது புகழ்ந்து பேசினா அது ஈகோவுடன் நேரடி தொடர்பில் உள்ளதால் அந்த புகழ்ச்சிக்கு அந்த மனிதர்கள் ஆட்பட்டு விடுவார்கள். தன்னை பற்றி யார் புகழ்ந்து பேசினாலும் அவர்களுக்கு இவர்கள் அடிமையாகி விடுவார்கள் அல்லது அதற்கு மயங்கி விடுவார்கள் என்று என்று கூட கூறலாம். இப்படி இந்த புகழ்ச்சி என்பது மனிதர்கள் அனைவராலுமே விரும்பக்கூடிய ஒன்று. இந்த புகழ்ச்சியை விரும்புபவர்களில் ஆண்களை விட பெண்கள் ஒருபடி மேலன்னு சொல்லலாம். ஏன்னா ஆண்கள் கூட தன்னை பற்றி ஒருத்தர் புகழ்ந்து பேசினா அதை சிந்திச்சு பார்ப்பாங்க, எதற்காக இவர் வந்து தன்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறாருன்னு திரும்பி சிந்திச்சு பார்ப்பாங்க. ஆனால் பெண்கள் வந்து அந்த அளவுக்கு சிந்திச்சு பார்க்க மாட்டாங்க. பெண்கள் உடனடியாக அந்த புகழ்ச்சிக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டு அதற்கு மயங்கி விடுவார்கள். இதை வைத்துதான் பெரும்பாலான ஆண்கள் பெண்களை மயக்கி தவறான வழிக்கிட்டு செல்கிறார்கள். நான் இதை அனைத்து ஆண்களுக்கும் கூறவில்லை. அந்த நோக்கத்தில் வரும் ஆண்கள் இதை செய்து விடுவார்கள். ஆனால் உண்மையாக ஒரு பெண்ணை விரும்பக்கூடிய ஆண்கள் இதை சரியாக பயன்படுத்த தெரியாமல் அந்த பெண்ணை நழுவ விட்டு விடுவார்கள். இதுவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த புகழ்ச்சிக்கு எப்படி பெண்கள் மயங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கு நான் ஒரு உண்மையான நிகழ்வை வந்து இங்கே எடுத்துக்காட்டாக கூற விரும்புகிறேன். இது வந்து கதையெல்லாம் கிடையாது, உண்மையாக நடந்தது. என்னுடைய நண்பருக்கு நடந்தது. என்னுடைய நண்பர் வந்து சென்னைக்கு அருகில் ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்டு இருந்தார். வேலைன்னா ஒரு நிலையான பணி கிடையாது, குறுகிய கால ஒரு பயிற்சி பெறுபவராக அந்த நிறுவனத்தில் வேலை செஞ்சார். அதாவது ஷார்ட் டேர்ம் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க. அந்த வேலையில் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த நிறுவனத்தில் பெண்களும் வேலை செஞ்சாங்க. அந்த பெண்களில் இருவர் வந்து குறிப்பாக எல்லாராலும் அறியப்பட்டவர்கள். அதில் ஒருத்தர் பேர் மகாலட்சுமிங்கிறது, இன்னொருத்தர் பேர் யமுனா அப்படிங்கிறது. இதில் இந்த மகாலட்சுமிங்கிறவங்க அந்த நிறுவனத்தில் பணிபுரிகிற ஒரு பெண்.
யமுனாங்கிறவங்க யாருன்னா, அதே நிறுவனத்தில் பணிபுரிஞ்சாலும் அவருடைய பின்புலம் சிறிது வலுவான பின்புலத்தை உடையவர். எப்படின்னா, அவருடைய அப்பா தான் அந்த நிறுவனத்துக்கு பணியாளர்களை அழைச்சிட்டு வர்ற பேருந்தை ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்தவர். அந்த அளவுக்கு பல பேருந்துகள் வந்து அவங்க அப்பாவுக்கு ஓடிட்டு இருந்திருக்குது. அந்த அளவுக்கு பெருமுதலாளி. அவருடைய மகள் தான் அந்த யமுனாங்கிறவங்க. அவங்க அந்த நிறுவனத்தில் நிலையான பணியாளராக வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. எப்படின்னா, அவருடைய அந்த பின்புலத்தை வச்சு எளிதாக அந்த நிறுவனத்தில் வேலை வாங்கிட்டாங்க. இந்த மகாலட்சுமிங்கிறவங்க இயல்பாக எல்லாரும் போல தான் வேலை பார்த்துருக்காங்க. ஆனாலும் இந்த மகாலட்சுமிங்கிற அந்த பெண் வந்து நல்லா அழகாக இருப்பாங்க, கலகலப்பாக பேசக்கூடியவங்க. பெரும்பாலும் ஆண்கள் வந்து அந்த பெண்ணிட்ட பேசுகிறதுக்கு விரும்புவாங்க. யமுனாங்கிறவங்க அழகான பெண்ணு தான், ஆனால் அமைதியான குணத்தோடவங்க. அவங்கள பற்றி அதிகமாக ஆண்கள் பேசுனது கிடையாது. ஏன்னா அவருடைய பின்புலம் கொஞ்சம் வலுவானது. அந்த அச்ச உணர்வாக கூட இருக்கலாம், அந்த பெண் நமக்கு கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம். அதனால் பெரும்பாலும் ஆண்கள் அந்த பெண்ணை பற்றி அதிகம் பேச மாட்டாங்க. இந்த மகாலட்சுமியை பற்றி மட்டும் தான் அதிகமாக பேசுவாங்க. மகாலட்சுமி கூட எப்படியாவது பேசணும், எப்படியாவது அவங்கள காதலிக்கணும்னா நிறைய ஆண்கள் வந்து விரும்பப்பட்டு இருந்திருக்காங்க அந்த நிறுவனத்தில். அந்த வேளையில் என்னுடைய நண்பர் அவரோட வேலை செய்கிற மற்றவங்களும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய நண்பர்கிட்ட ஒரு இன்னொருத்தர் ஒரு அலைபேசி எண்ணை கொடுத்து, இது மகாலட்சுமியோட எண்ணு தான், நீ வேணால் பேசி பாருன்னு கொடுத்துருக்காரு. என்னுடைய நண்பர் வந்து வாங்கிட்டார், வேண்டாம்னு சொல்லலை. ஏன்னா அவர் என்னுடைய நண்பருக்கும் அந்த பொண்ணு மேலே கொஞ்சம் ஒரு விருப்பம் இருந்திருக்குது. அப்புறம் சில நாள் கழித்து என்னுடைய நண்பர் அந்த அலைபேசி எண்ணுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. அவருக்கு அந்த மகாலட்சுமிங்கிற பெண்ணிட்ட பேசுகிறதுக்கு விருப்பம் தானே, அதனால் அழைப்பு விடுத்திருக்காரு. எதிர்த்தரப்பில் ஒரு பெண் எடுத்து நீங்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு என்னுடைய நண்பர் வந்து நீங்கள் மகாலட்சுமி தானேன்னு கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு அந்த பெண் இல்லை, நான் மகாலட்சுமி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு என்னுடைய நண்பர் வந்து எந்த நிறுவனத்தில் பணிபுரிகிறாரோ அந்த நிறுவனத்தோட பேரை சொல்லி நீங்கள் அங்கே தானே வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த பெண் ஆமாம், நான் அங்கே தான் வேலை செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எப்படி நீங்கள் மகாலட்சுமி இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு இவர் கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு அந்த பொண்ணு நான் மகாலட்சுமி கிடையாதுங்கன்னு திரும்ப சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னுடைய நண்பர் விடாமல் நீங்கள் எங்கேருந்து வேலைக்கு வர்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த பெண் ஒரு இடத்த சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துலையா? அந்த இடத்துல வேறு பொண்ணில் வருவாங்கன்னு என்னோடய நண்பர் சொல்லியிருக்காரு. ஏன்னா என்னுடைய நண்பர் அந்த பெண் எந்த இடத்த குறிப்பிட்டாங்களோ அங்கேருந்து வேலைக்கு வராரு. என்னுடைய நண்பர் யாரை பார்த்துருக்காங்க அந்த இடத்துலனா, அந்த முதலாளியோட மகள் தான் அந்த பகுதியிலேருந்து வருவாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு இவர் அந்த இடத்துல வேற ஒருத்தங்கள்லாம் வருவாங்கன்னு இவர் சொல்லியிருக்காரு. ஆனால் உண்மையாக எதிர்த்தரப்பு பேசின யார் தெரியுமா? அந்த முதலாளியோட மகள் தான். அவங்களுடைய பேர் யமுனா. அதை ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்.
என்னுடைய நண்பரிடம் இந்த எண்ணெய் கொடுத்தவருக்கும் தெரியாது அது யமுனோட எண்ணுன்ட்டு. மகாலட்சுமியோட எண்ணெய் நினச்சி தான் கொடுத்தாரு, இவரும் அப்படி நினச்சி தான் வாங்கினார். இவர் பேசும்பொழுது உண்மையாகவே அந்த அழைப்பு வந்து யமுனாவுக்கு தான் போயிருக்குது. அதனால் எதிர்த்தரப்பில் உள்ள அந்த பெண்ணு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த இடத்துல இருந்து வர்றது அந்த முதலாளியோட மகள் தானே சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு மீண்டும் சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணோட எண்ணெய் எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, அதனால் பேசிகிட்டு இருக்குது நீங்கள் மகாலட்சுமி தான் சொல்லியிருக்காரு. அந்த பெண் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க வாய்ப்பே கிடையாதுன்னு அவங்க திரும்ப கேட்டிருக்காங்க. கேட்கும்போது இவர் சொல்லியிருக்காரு, அந்த பெண் வந்து யாரிடம் பேச மாட்டாங்க, ரொம்ப அமைதியான குணத்துடையவங்க, குனிஞ்ச தலை நிமிராமல் போகிறவங்க, அவங்க வருவாங்க, அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, ரொம்ப அமைதியான பொண்ணு அப்படின்னு உயர்த்தி பேசியிருக்காரு, ரொம்ப மதிப்பாக பேசியிருக்காரு. உண்மையாகவே என்னுடைய நண்பருக்கு அந்த பெண் மேலே மதிப்பு இருந்திருக்குது. அதனால் அப்படி வெளிப்படுத்தியிருக்காரு, அந்த பெண்ணு ரொம்ப அமைதியான பெண்ணு அப்படின்னு எல்லாம் நிறையா பெருமையாக பேசியிருக்காரு. இது பேசிட்டு பேசுனதை கேட்டுட்டு இருந்தவங்க உண்மையாக அந்த பொண்ணு தான், மகாலட்சுமியெல்லாம் கிடையாது, யமுனா தான். தன்னை பற்றி ஒருத்தர் இவ்வளோ பெருமையாக பேசுகிறாலும் அந்த பொண்ணு விடாமல், அப்படியா வேற என்ன தெரியும் உங்களுக்கு அந்த பொண்ணை பற்றின்னு கேட்டிருக்காங்க. மீண்டும் சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணு இருக்கிற வசதிக்கு ஏந்துக்களுக்கு அது எப்படி வேணாலும் அலம்பல் விடலாம், ஆனால் எதுவுமே வெளிக்காட்டிக்காமல் ரொம்ப இயல்பாக பணிவோட அமைதியாக நடந்துக்கிடுது அந்த பொண்ணு. வேலைக்கு வர இடத்துலையும் ஒரு பெரிய அளவில் யார்கிட்டையும் எதுவும் திமிரு காட்டுறது கிடையாது, ரொம்ப பண்போட நடந்துக்கிடுதுன்னு இன்னமும் அதோட குணத்தை பற்றி உயர்வாக பேசியிருக்காரு. பேச பேச அந்த பெண்ணுக்கு என்னுடைய நண்பருடைய பேச்சு பிடிச்சி போச்சு. எதனாலனா அவர் அதை புகழ்ந்து தானே பேசுகிறாரு. இதில் என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, என்னுடைய நண்பருக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கிறது எந்த பொண்ணு தான் தெரியாமல் புகழ்ந்து பேசியிருக்காரு. அந்த பொண்ணு தன்னை பற்றி ஒருத்தர் புகழ்றாருன்னா தானும் தெரிஞ்சுக்கிட்டு புகழ்ந்தா அவங்க வந்து அதை இயல்பாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் தன்னை பற்றி வேறொரு பெண்ணிடம் புகழ்ந்து பேசுகிறாரு, அதாவது இவர் யாருன்னு நினச்சி பேசுகிறாரு, மகாலட்சுமி கிட்ட பேச நினச்சுன்னா பேசுகிறாரு. அப்படி தன்னை பற்றி இன்னொருவரிடம் இவர் இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுகிறாரே, அப்போ இவர் ரொம்ப நம்ம மேலே மதிப்பு வச்சிருக்காரு, உண்மையாகவே இவர் வந்து நம்ம மேலே ஒரு நல்ல உணர்வை வச்சிருக்காரு அப்படின்ட்டு இந்த பெண்ணுக்கு இவரை ரொம்ப பிடிச்சி போச்சு. மிகவும் பிடிச்சி போனதுனால இந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது மகாலட்சுமி கிடையாதுங்க, யமுனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் என்னுடைய நண்பருக்கு அந்த பெண்ணுடைய பெயர் தெரியாது, யமுனாங்கிறது தெரியாது. ஒரு முதலாளியோட பெண்ணுன்னு நினச்சிட்டு தான் இருந்திருக்காரு. யமுனானா யாருன்னு கேட்டிருக்காரு. நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுனீங்களே அந்த பேருந்து முதலாளி அவருடைய மகள் தானா அப்படின்னு மீண்டும் சொல்லியிருக்காங்க. என்னுடைய நண்பருக்கு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு, எப்படி இந்த பெண்ணுடைய எண்ணம் நமக்கு கிடச்சிது அப்படின்ட்டு. அதை சரி, அந்த ஐயப்பாடுகளை சரி செஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எந்த இடத்துல பேருந்தில் ஏறி எந்த இடத்துல உட்காருவீங்க, அப்புறம் நீங்கள் எந்த துறையில் வேலை பார்க்குறீங்க எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. கேட்டதை எல்லாத்தையுமே தெளிவாக அந்த பெண் சொன்னோடனே என்னுடைய நண்பருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம பேசுகிற மகாலட்சுமி கிடையாது, யமுனாக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிட்டார். செஞ்ச பிறகு என்னுடைய நண்பர் என்ன செஞ்சார் அப்படின்னா, அழைப்பை துண்டிச்சிட்டு வெளியே வரத்துக்கு விருப்பப்பட்டிருக்காரு. ஏன்னா தப்பாக போயிடல, அவங்க கொஞ்சம் நல்லா ஏந்துக்கள் உடையவங்க, கொஞ்சம் பெருமுதலாளி, ரெண்டாவது சில குழப்படிகள் உருவாகும் அப்படிங்கிற நோக்கத்தில் அழைப்பை துண்டிச்சிட்டு வெளியே வரலான்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த பெண் விடலை. பாருங்கள், யாருன்னே தெரியாத ஒருத்தர் அழைப்பு விடுத்து பேசுகிறாரு. அவரே உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இல்லைங்க நான் அழைப்பை துண்டிச்சிட்டு போகிறேன்னு சொல்லியும் அந்த பொண்ணு விடாமல் இல்லை நீங்கள் பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இவருடைய அந்த புகழ்ந்து பேசியது வந்து அந்த பொண்ணுக்கு பிடிச்சி போச்சு. இதுதான் காரணம். இதை மனசில் வச்சுக்கிட்டு இவரை அழைப்பு துண்டிக்க விடாமல் என்ன பேச சொல்லியிருக்கு. என்னுடைய நண்பருக்கும் விருப்பம் ஏற்பட்டு போச்சு. ஏன்னா இவ்வளோ அழகான பொண்ணு, இவ்வளோ பின்புலம் உடைய பெண்ணு நம்மள்கிட்ட பேசுங்கிற ஒரு அந்த ஆவலில் என்னுடைய நண்பர் விடாமல் பேச தொடங்கிட்டார். இதில் இன்னொரு உண்மை என்னென்னா, என்னுடைய நண்பருக்கு அந்த பெண்ணை தெரியும், யாரா யமுனாவை தெரியும். அந்த பெண்ணிற்கு யாருக்கு, யமுனாவுக்கு என்னுடைய நண்பரை தெரியாது. பேசும்பொழுது என்னுடைய நண்பரை வந்து நான் இந்த நிறுவனத்தில் குறுகிய கால பயிற்சி பெறுபவராக தான் பணிபுரிகிறேன், அதாவது ஷார்ட் டேர்ம் ட்ரைனிங்காக தான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தெரிஞ்சு அந்த பெண்ணை விடாமல் என்னுடைய நண்பர்கிட்ட பேசிகிட்டே இருந்திருக்குது. இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு இவர் இந்த நிறுவனத்தில் என்ன பதவியில் இருக்கிறாரு, உயர்ந்த பதவியில் இருக்கிறாரா, எதுவுமே தெரியாது. இவர் நம்மகிட்ட பேசுகிற தகுதி வாய்ந்தவரா, அதில் பற்றிலாம் அந்த பொண்ணு எதுவுமே சிந்திக்கலை. தன்னை பற்றி புகழ்ச்சி புகழ்ந்து பேசியிருக்கிறாரு, தன்னை மிகவும் மதிப்பாக நினச்சிட்டு இருக்கிறாரு, தன்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த பேச்சுக்கு மட்டுமே அந்த பொண்ணு மயங்கிடுச்சு. அதை விரும்பியிருக்கு, மிகவும் விரும்பி தான் இவர்கிட்ட பேச்சை தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்குது. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் பேசியிருக்காங்க. நீண்ட நாள் பழகியவர்கள் போல் ரெண்டு பேரும் பேசியிருந்திருக்காங்க. அந்த பொண்ணை பற்றிய, அதாவது அந்த பெண்ணுடைய குழந்தை பருவத்திலேருந்து நடந்ததெல்லாம் அவர்கிட்ட ஒப்பிச்சிருக்குது. இவரும் இவரோட வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆறரைக்கு தொடங்கி ராத்திரி ஒன்பதே முக்கால் பத்து மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பிறகு என்னுடைய நண்பரே சொல்லியிருக்காரு, நேரம் ஆச்சு, நீங்கள் போய் படுங்க, நாளைக்கு பேசலான்னு. அடுத்த நாளும் ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கு அணியமாயிட்டாங்க. அந்த பேச்சு தொடர்றதுக்கு ரெண்டு பேருக்குமே விருப்பம் ஏற்பட்டு போச்சு. அதன் பிறகு என்னுடைய நண்பர் என்ன செஞ்சார்னா, சரி இனிமேலுக்கு இந்த பொண்ணை நம்ம விட வேணாம், இவங்க கூட தொடர்ந்து பேசலான்னு ஒரு முடிவு எடுத்து அழைப்பை துண்டிச்சுட்டு வந்துட்டார். அடுத்த நாள் என்ன நடந்திருக்குன்னா, என்னுடைய நண்பர் அந்த பெண்ணுக்கு அழைப்பு விடுக்கலை. அதற்கு அடுத்த நாள் மீண்டும் அழைப்பு விடுத்திருக்காரு. அழைப்பு விடுக்கும் பொழுது அந்த பெண்ணோட அக்கா வந்து அழைப்பு எடுத்துட்டாங்க. இவர் அழைச்சவர் அவங்க யார் எதிர்த்தரப்பில் எடுத்தது யாருன்னு தெரியாமல் யமுனாவான்னு கேட்டார். கேட்டதோட அவங்களுக்கு ஐயம் ஏற்பட்டு போச்சு. அந்த பெண் மேலே ஐயம் ஏற்பட்டு போச்சு. தன்னுடைய தங்கை யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கிற ஒரு ஐயம் ஏற்பட்ட உடனே இவரை பிடிச்சி இனிமேலுக்கு அழைப்பு விடுக்காதீங்க, நான் அவங்க அக்கா பேசுனோடனே அச்சப்பட்டுக்கிட்டு அழைப்பை துண்டிச்சிட்டாரு. பிறகு அந்த பெண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த பெண்ணை மிரட்டியிருக்கலாம், அவங்க தந்தைகிட்டேலாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியோ சொல்லி அந்த பெண்ணை வந்து மிரட்டியிருக்காங்க. பிறகு இரண்டு மூன்று முறை என்னுடைய நண்பர் அந்த பெண்ணிற்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அழைப்பு விடுக்கும்போது எடுத்து எதிர்த்தரப்பில் எடுத்தவங்கெல்லாம் ஒன்று அவங்க அக்காவாக இருந்திருக்காங்க, இல்லைன்னா அவங்க வீட்டை சேர்ந்த ஆண்களாக இருந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நீ எந்த நிறுவனத்தில் பணிபுரியன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேலுக்கு அழைப்பு விடுத்தீன்னா சரியாக வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க எச்சரித்ததை கணக்கில் வச்சுக்கிட்டு என்னுடைய நண்பர் அதன் பிறகு அழைப்பு விடுப்பதை நிறுத்திவிட்டார். அடுத்த நாள் இவர் அழைப்பு விடுக்கும் பொழுது அந்த பெண்ணுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எடுக்காமல் அதே பெண் எடுத்திருந்தாங்கன்னா இவர்களுடைய உறவு தொடர்ந்திருக்கும். இவர்கள் இன்னும் நெருக்கமாகி உண்மையாகவே காதலிக்க தொடங்கியிருப்பார்கள். அந்த அளவுக்கு போச்சாமா. ஒரு நாள் முத நாள்லேயே மூன்றரை மணி நேரம் பேசியிருக்காங்க. என்னுடைய நண்பருக்கு கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, அவர்கள் மீண்டும் பேச்சை தொடர்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஒரு நாள்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் பேசினாலும் அந்த பெண் அந்த அளவுக்கு இவர் மேலே விருப்பம் கொண்டுட்டாங்க. ஒருவேளை மீண்டும் மீண்டும் பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருவரும் காதலிச்சு திருமணம் வரைக்கும் போயிருக்கும். திருமணம் கூட செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய நண்பர் நம்பிக்கையாக இருந்து சொன்னார். முதல் நாள் பேசும்போதே அந்த பெண்ணு என்கிட்ட அவ்வளவு அன்பாக பேசுனுச்சு அப்படின்னு சொன்னார். இங்கே நம்ம ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பெண் எதனால இவர்கிட்ட இவ்வளோ அன்பாக இருந்தது, அதனுடைய வாழ்க்கையில் குழந்தை பருவத்திலேருந்து நடந்ததெல்லாம் சொன்னுச்சு அப்படின்னா, அதாவது முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர்கிட்ட முத நாளே சொன்னுச்சுன்னா, என்னுடைய நண்பர் அந்த பெண்ணை பற்றி உண்மையாகவே மதிப்பு வைத்து பெருமையை பேசுனது தான் காரணம். அதை அந்த பொண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதற்கு அப்படியே மயங்கிட்டாங்க சொல்லப்போனால். அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்க வந்து என்னுடைய நண்பர்கிட்ட இவ்வளவு நெருக்கமாக ஒரு நாள்லேயே பேசுனதுக்கு காரணம். இவங்க ரெண்டு பேர் மட்டும் தொடர்ந்து பேசியிருந்தாங்கன்னா, ஏற்கனவே சொன்னது போல் மீண்டும் சொல்கிறேன், ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. எனவே நண்பர்களே, பெண்கள் புகழ்ச்சிக்கு மயங்குவார்கள் அப்படிங்கிறதுக்கு நான் சொன்ன இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே ஒரு பெண்ணை நீங்கள் விரும்பினீர்கள் என்றால் முதல்ல அந்த பெண்ணுடைய நிறைகளை வந்து பெருமையாக சொல்லுங்கள். ஆனால் அதை எப்படி சொல்ல வேண்டும்? நேரடியாக சொல்ல வேண்டுமா? ஆனால் நீங்கள் அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நான் வரவிருக்கும் காணொளியில் தெளிவாக குறிப்பிடுகிறேன். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.